நம்மளுக்கு எதிராக ஆயிரம் பேர் நிக்கட்டுமே, நம்ம அந்த ஆயிரம் பேரை குறை சொல்ல முடியாது. நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கும்போது நம்ம அந்த ஆயிரம் பேரை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ஆயிரம் பேர் எக எதிராக வந்தாலும் இயேசு கிறிஸ்து தனியாளா அவர் சரியா நின்னாரு. அதனாலதான் அவரால் யாரை ஜெயிக்க முடிஞ்சுது? பிசாசை ஜெயிக்க முடிஞ்சு. அவரோட ஃபோக்கஸ் கரெக்டா இருந்துச்சு. இவங்க பேசுறாங்க அவங்க பேசுறாங்கன்னா இல்ல, அவரோட ஃபோக்கஸ் என்ன? ஆண்டவர் என்னை குறித்து வச்சிருக்கிற நோக்கம் இதுதான். நான் வந்து இந்த இந்த ஜனங்களை என்ன பண்ணணும்? ரட்சிக்கணும், அவங்கள பரலோக ராஜ்யத்துக்கு கூட்டிட்டு போனா. அவரோட கிளாரிட்டி கரெக்டா இருந்ததுனால அவருக்கு தெரிஞ்சு பிசாசு ஆசை காட்டுறான் அப்படின்னா, இப்ப இயேசு கிறிஸ்து தெரிஞ்சுக்கிறாரு, இவன் ஆசை காட்டி நம்மள என்ன பாக்கணும் பாக்குறான், மடக்க பாக்குறான். அவர் ஏதாவது பேசிட்டாரு அப்படின்னா அவர் பெருமைப்பட்டாருன்னு அர்த்தம். அவர் என்ன பண்ணிடலாம், புடிச்சிடலாம். இந்த இடத்துல அவரோட சூழ்நிலைகளையும் அவர் கரெக்டா அனலைஸ் பண்றாரு. இவங்க இவங்க இதுக்குதான் என்ன பண்றாங்க, இந்த காரியத்தை பண்றாங்க அப்படின்ற கிளாரிட்டி அவருக்கு கிடைச்சோடனே அங்க பிடிச்சிட்டாரு. என்னது, இதுக்கு நான் என்ன பண்ண மாட்டேன், என் வாழ்க்கையில நான் இடம் கொடுக்க மாட்டேன், என்னுடைய நோக்கத்துல நான் என்னவா இருப்பேன், கரெக்டா. இப்போ நம்ம நிறைய பேர் நம்ம தோத்து போறோம். அது நானா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி, நம்ம எங்க பிசாசு கிட்ட தோத்து போறோம் அப்படின்னா அந்த அமைதியான மூமெண்ட்ஸ்ல தான். என்னன்னா அந்த அமைதி, நம்ம ஒரு அந்த ஒரு நிமிஷம் நம்ம பிரச்சனை வரும்போது அந்த ஒரு நிமிஷம் நம்மளால நம்ம கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியது என்னது அப்படின்னா, இந்த இடத்துல நான் யாருக்கு இடம் கொடுத்துட்டேன், பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டேன். என்னோட பயம் பிசாசு ஜெயிக்க இடம் கொடுத்துருச்சு. என்னோட ஆசைகள் பிசாசு என்னை மேற்கொள்றதுக்கு இடம் கொடுத்துருச்சு. என்னோட சூழ்நிலைகள் வழிகள் சுயமும் பிசாசு என்னை மேற்கொள்றதுக்கு இடம் கொடுத்துருச்சு. நான் இந்த இடத்துல வந்து அமைதியா இருந்திருந்தேன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் வந்து நம்மளுக்கு இருந்தா மட்டுமே நம்ம யாரை ஜெயிக்க முடியும், பிசாசை ஜெயிக்க முடியும்.